அன்பான மக்களே, ஒரு சுவிசேஷம். கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் உலகில் கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் RC Roman Catholic RC church தான் இருந்தது. 1500 ஆண்டுகளுக்கு அப்புறம்தான் ப்ராட்டஸ்டன்ட்ங்கிற சிஎஸ்ஐ சர்ச் உருவாக ஆரம்பிக்குது. காரணம் என்ன? ஏன் ஆர்சி சர்ச்சு அடிபட ஆரம்பித்தது? பெரிய விஷயம் என்னன்னா, எங்கு வியாபாரம் நுழைகிறதோ அங்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். எல்லா விதத்திற்கும் பணம் கொண்டு வரப்பட்டது. முக்கியமாக பாவ மன்னிப்பு என்று சீட்டு ஒன்று விற்கப்பட்டது. பாவ மன்னிப்பு கேட்கறதுக்காக ஆர்சி சர்ச்சில் ஒரு கூண்டாரத்தில் பாதிரியார் உட்கார்ந்துருப்பார். அங்கே வந்து மக்கள்லாம் போய் பாவ மன்னிப்பு கேட்பாங்க. ஸோ அதற்கு பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கப்பட்டது. அந்த சீட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. நீங்கள் எப்படி என்ன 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 பாவம் கேட்க போகிறீங்க அப்படின்னு பாவத்துக்கேற்றபடி அந்த சீட்டில் என்ன எதற்காக கேட்க போகிறோம் அப்படின்னு ஒரு இருக்கும். அப்போ ஒவ்வொரு ரேட்டுக்கு விபச்சாரத்துக்கு ஒரு பாவம், கொலைக்கு இந்த கொலை, இந்த மாதிரி பாதகம், ஒவ்வொரு பாதங்களுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. அந்த மாதிரி ரேட்டு வைத்து விற்கப்பட்டதுனால அங்கே ஒரு எதிர்ப்பு கிளம்பியது. அதுதான் முதல் படி. அதற்கப்புறம் நிறைய அது 91 90 கிட்டத்தட்ட அவங்களுடைய சீர்கேடுகளை ஒரு பட்டியல் போட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு போராட்டம் வந்து அங்கே ஆர்சி சர்ச்சிலேருந்து பிளவுபட்டது. பிளவுபட்டு ப்ராட்டஸ்டன்ட் உருவாகி அப்புறம் சிஎஸ்ஐ, இப்போ ஏகப்பட்ட சர்ச்சுகள் உருவாயிடுச்சு. அது சுயாதீன சர்ச்சுகள் எப்படின்னு உருவாச்சு. ஏன் 1500 ஆண்டுகளாக ஆட்சி செய்த அந்த ரோமன் கத்தோலிக்குங்கிற ஆர்சி சர்ச் பிளவுபட்டதன் காரணம், தேவன் என் வீட்டை வியாபார வீடாக்காதீர்கள் என்று சொல்லி சாட்டையால் சவுக்கால் அடித்தது போல அங்கு வியாபார வீடு ஆகும்போது தேவன் எதிர்த்து நின்று சபையை இரண்டாக உடைத்தார். இப்படி எங்கெல்லாம் நம்ம ஒரு விஷயத்தை வியாபாரம் நோக்கோட தவறான ஒரு எண்ணத்தை சபையை நடத்துகிறோமோ அப்போ சபைகள் பிளவுபடுகிறது. இதுதான் உண்மை. தேவன் அதற்கேற்ற வழிகளை நடத்துகிறார். ஆமென்.